ஒரு நல்ல ஊர். சோழ நாட்டில் கணமங்கலம் என்ற அழகான ஊர் ஒன்று இருந்தது. அங்கு தாயனார் என்ற ஒரு நல்லவர் வாழ்ந்தார். அவர் ஒரு பெரிய வேளாளர். அவரிடம் செல்வம் இருந்தது. ஆனால் அந்த செல்வத்தை விட அவருக்கு பெரிய செல்வம் ஒன்று இருந்தது. அது சிவபெருமானை நேசிக்கும் பக்தி, அன்பு. தாயனார் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானுக்காக அமுது செய்தார். அவர் மாவடு இவைகளை பொழுது விடியும் முன் ஆலயம் சென்று இறைவனுக்கு நிவேதனம் செய்வார். அவருடன் அவரது மனைவியும் பக்தியுடன் உதவுவார். இந்த பக்தி உண்மையா என்று இறைவன் சோதிக்க முடிவு செய்தார். தாயனாரின் செல்வம் ஒவ்வொன்றாக களைந்து விட்டார். வீடு இல்லை, நிலம் இல்லை, யானை இல்லை. அவருக்கு ஒன்றே ஒன்று மீதமிருந்தது: பக்தி. வாழ்க்கை மாற்றம் பக்தி மட்டும் மாற்றவில்லை. தாயனார் வாழ்வதற்காக கூலிக்கு சென்று நெல்லறுத்தார். அந்த கூலியில் கிடைத்த செந்நெல்லரிசியையே எடுத்து சிவபெருமானுக்கு அமுது செய்தார். தமக்காக ஒரு முட்டை அரிசியும் வைத்துக் கொள்ளவில்லை. வீட்டுத் தோட்டத்தில் வளர்த்த கீரையை மனைவி சமைத்து இருவரும் அதனையே உணவாக எடுத்துக்கொண்டனர். ஒரு நாள் தாயனார் வழக்கம் போல அமுது பொருட்களை தூக்கிக் கொண்டு ஆலயம் சென்றார். அவரை பின்தொடர்ந்த மனைவியும் தண்ணீர் கொண்ட மட்கலத்துடன் வந்தார். திடீரென தாயனாரின் கால் சற்றே தளர்ந்தது. அவர் வீழ்ந்தார். கையிலிருந்த அமுது பொருட்கள் அனைத்தும் நிலத்தில் விழுந்தன. நான் தவறியவன். அந்த காட்சியை பார்த்த தாயனார் வலிக்கவே அழுதார். இது என்ன பிழை? இது என்ன பிழை? இறைவனுக்கு உணவு கூட சமர்ப்பிக்க முடியாத நிலை. இத்தனை நாள் நான் செய்த சேவையை வீணாக்கிவிட்டேன். அவர் துயரத்தால் தம் கழுத்தை அரிவாளால் அறுக்கத் தொடங்கினார். அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. திரு அம்பலத்திலிருந்து ஒரு கை விழுந்தது. விடேல், விடேல் என்று ஓர் இனிய குரல் கேட்டது. அது சிவபெருமானின் கை. அவர் தாயனாரின் கையை பிடித்தார். தாயனார் மனைவியுடன் அஞ்சலியுடன் இறைவனை வணங்கினார். இறைவன் சொன்னார், உன் பக்தி அளவற்றது. நீயும் உன் மனைவியும் எங்கள் சிவலோகத்தில் என்றும் வாழ்வீர்கள். அந்த நாள் முதல் தம்மை அரிவாளால் அறுக்க முயன்ற தாயனார் என்பதனால் அவர் பெயர் அரிவாட்டாய நாயனார் என அழைக்கப்பட்டார். பணம் இல்லை என்றாலும் பரமனை நேசிக்க முடியாதா? முடியும். உண்மையான பக்தியை இறைவன் கண்டுகொள்கிறார்.
நன்றி. இது ஒரு இடைவேளை மட்டும்தான். அடுத்த தகவலோடு திரும்பி வருகிறோம். அதுவரை காத்திருக்கவும் கழிக்கவும்.